Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
வரும் லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் இணைய இருக்கிறதா ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாரு. இந்த நிலையில தான் சென்னை கிண்டியில் இருக்கிற தனியார் ஹோட்டல்ல பாஜக தலைவர்களோடு ஓ பன்னீர்செல்வம் அணியினர் பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. பாஜக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு 4 தொகுதிகளும் OPS அணிக்கு 4 தொகுதிகளும் ஒதுக்க பாஜக முடிவு செய்துள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில என்ன நடந்தது என்பது பற்றிய தகவலும் வெளியாகி இருக்குது. வாங்க பார்க்கலாம். முன்னாள் முதல்வரான ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அவர் தற்போது தனி அணியா செயல்பட்டு வர்றாரு. அதே மாதிரி தமிழகத்துல அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவும் கழற்றி விடப்பட்டிருக்கு. இதனால வரும் லோக்சபா தேர்தலில் பாஜக தனியாக கூட்டணி அமைத்து களம் காண போறாங்க. மேலும் பாஜகவோடு எக்காரணம் கொண்டும் கூட்டணி அமைக்கவே மாட்டோம் அப்படின்னுட்டு எடப்பாடி பழனிசாமி உள்பட அதிமுக தலைவர்கள் தொடர்ந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இருப்பினும் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் தரப்போ தாங்கள் பாஜக கூட்டணியில் தான் உள்ளோம், பிரதமர் மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவதற்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பாஜக மேலிடத்துக்கோ அதிமுகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இதனால ஓ பன்னீர்செல்வம் தரப்பு கிட்ட பாஜக அப்படியே பட்டும் படாம தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா பாஜகவுடன் இணைய மாட்டோம் அப்படின்னுட்டு அதிமுக உறுதியா தெரிவிச்சிட்ட நிலையில தற்போது பாஜக அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரோடு பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் மத்திய அமைச்சர் VK Singh, Kiran Reddy ஆகியோர்கிட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி பாஜகவுடன் கூட்டணி அமைக்க ஆர்வமா இருந்ததை வெளிக்காட்டி இருந்தாரு. இத்தகைய சூழலில் தான் நேற்று 12 மணி அளவுல சென்னை கிண்டியில் இருக்கிற தனியார் ஹோட்டலில் ஓ பன்னீர்செல்வம் அணியினர் பாஜக தலைவர்களை சந்தித்து தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. சென்னை கிண்டி தனியார் ஹோட்டல்ல ஓ பன்னீர்செல்வம் அணி தரப்புல ஓ பன்னீர்செல்வம், எம்எல்ஏக்கள் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட மேலும் சில நிர்வாகிகளும் பாஜக சார்பிலிருந்து மத்திய அமைச்சர்கள் VK Singh, Kiran Reddy, L Murugan, Annamalai உள்ளிட்ட தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையின் போது ஓ பன்னீர்செல்வம் தனது அணிக்கு தேவையான தொகுதிகளை ஒதுக்கும்படி கேட்டிருக்காரு. மேலும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவது பற்றியும் கூட விவாதிக்கப்பட்டிருக்கிறதா கூறப்படுது. இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது சுமார் அரை மணி நேரத்தையும் கடந்து நடந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போது என்ன சொன்னார்னா, 2 நாட்களுக்கு முன்பாகவே நாங்க பேச்சுவார்த்தையை நடத்தினோம். அதே மாதிரி இரண்டாவது கட்டமா பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. 2 கட்ட பேச்சுவார்த்தைகளுமே ரொம்ப சுமூகமா தான் முடிஞ்சிருக்கு. இது ஒரு Mega கூட்டணி, கூட்டணியில அதிக கட்சிகள் இடம் பெற்றிருக்கு. இதனால கூட்டணியில ஒரே தொகுதியை 2-3 பேர் கேட்டுட்டு இருக்காங்க. சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு தொகுதி பங்கீடெல்லாம் செய்யப்பட போகுது. நாங்கள் இரட்டை இலைக்கு கண்டிப்பாக உரிமை கோருவோம். இரட்டை இலை சின்னத்துல தான் நாங்க தேர்தலில் போட்டியிடுவோம், இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்துடைய கையில தான் இருக்கு. சாதக பாதகங்களை ஆராய்ந்து விசாரணை நடத்தி இந்திய தேர்தல் ஆணையம் இறுதி முடிவை எடுப்பாங்க. பொறுத்திருந்து பாருங்க, அவசரப்படாதீங்க. எங்களுக்கான தொகுதி எத்தனை என்பது பற்றி நாங்கள் அனைவரும் அமர்ந்து பேசி இறுதி செய்த பிறகு உங்களிடம் சொல்வதுதான் நாகரிகமாக இருக்கும் என நான் கருதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதன் மூலமா பாஜக கூட்டணியில ஓ பன்னீர்செல்வம் அணி இடம்பெறுவது உறுதியாகிடுச்சு. இருப்பினும் எத்தனை தொகுதிகள் பாஜக சார்பில் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு வழங்கப்பட உள்ளது, அவர்கள் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிட போறாங்களா, இல்ல இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுவாங்களா, அல்லது வேறு ஏதேனும் தனி சின்னத்துல களமிறங்க உள்ளாங்களா அப்படிங்கறத பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள இன்னும் சில நாட்கள் நாம காத்திருக்கணும். பாஜக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு 4 தொகுதிகளும் OPS அணிக்கு 4 தொகுதிகளும் ஒதுக்க பாஜக முடிவு செய்திருக்கிறதாகவும் வேற தகவல் வெளியாகி இருக்கு. நேற்று நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில ஓ பன்னீர்செல்வத்திற்கு 4 இடங்களை ஒதுக்க பாஜக ஒப்புக்கொண்டதா கூறப்படுது. 6 இடங்களை கேட்ட நிலையில 4 இடங்களை கொடுக்க பாஜக ஒப்புக்கொண்டதா சொல்றாங்க. பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி இறங்கி வராத காரணத்தால தற்போது ஓ பன்னீர்செல்வம் பக்கம் பாஜக திரும்ப தொடங்கியிருக்காங்க. எடப்பாடி இறங்கி வராத காரணத்தினால ஓ பன்னீர்செல்வத்தை வைத்து அதிமுகவிற்கு பிரஷர் கொடுக்கறதுக்கும் டெல்லி முடிவு பண்ணியிருக்காங்களாம். விரைவிலேயே மோடி OPS meeting நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க பாஜகவினர். இன்னொரு பக்கம் ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாஜக இடையே கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகிடுச்சு. இதுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு 4 இடங்கள் கொடுப்பது தொடர்பா ஆலோசனைகள் நடத்தப்பட்டதா கூறப்படுது. அதன்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு 4 தொகுதிகளும் OPS அணிக்கு 4 தொகுதிகளும் ஒதுக்க பாஜக சார்பாக கையெழுத்து போடப்படும்னு தகவல் வெளியாகி உள்ளது. அதிமுகவை கவுண்டர் செய்யக்கூடிய விதமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் OPS ஆகியோருக்கு தலா 4 இடங்களை கொடுக்க பாஜக முடிவு பண்ணியிருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.